بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, இந்த தர்கா கலாச்சாரத்தை பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். இந்த தர்கா கலாச்சாரம் என்பது அதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு கபரை வந்து கட்டுவதை கூட, கபரை பூசுவதை கூட தடை செஞ்சாங்க. அதுவெல்லாம் அனாச்சாரத்திற்கு வழிவகுக்கும், இணை வைப்புக்கு வழிவகுக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு தடை செய்தாங்க என்று நம்ம வந்து நிறைய செய்திகளை பார்த்தோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தர்கா என்பது இன்றைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வருமானத்தினுடைய ஒரு கேந்திரமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு சொன்னோம்னா வந்து அல்லாஹ் இன்னைக்கு தர்கால பாருங்க, எவ்வளவோ மக்கள் இன்னைக்கு தர்காவுக்கு வந்து வர்றாங்க. இஸ்லாமிய மக்களும் இஸ்லாம் அல்லாத மக்களும், உள்ளூர் வாசிகளும் வெளியூர் வாசிகளும், ஏன் வெளிநாட்டு வாசிகள் கூட என்ன பண்றாங்க, தர்காவுக்கு வந்து அங்கே வந்து காணிக்கை செலுத்துறாங்க. தர்கால காணிக்கை செலுத்தினா அது வந்து எங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை வந்து கொட்டுறாங்க. அப்ப இது தர்கா நடத்தக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல உடல் உழைப்பு செய்யாம மிகப்பெரிய அளவுல வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த தர்கால என்ன செய்றாங்க, அமர்ந்து உட்கார்ந்து கொண்டு அதற்குன்னு சில மக்கள் இருக்காங்க. அவங்க உட்கார்ந்து என்ன பண்ணுவாங்க, தாயத்தை ஒதுக்கி கொடுப்பாங்க. அவங்களுடைய முகத்துல தாடி தாடி இருக்காது, சுன்னத்தான கோலம் இருக்காது. சூரா ஃபாத்திஹா ஓதுனாங்கன்னா ஃபாத்திஹாவை சூரா ஃபாத்திஹாவை கூட தஜ்வீத் முறைப்படி முறையாக ஓத மாட்டாங்க. அப்படிப்பட்ட தொழுகிறாங்களான்னு தெரியாது. அப்படிப்பட்ட மக்கள் என்ன பண்றாங்க, தா தாயத்தை ஓதி கொடுப்பாங்க. அதை வாங்கி என்ன செய்வாங்க, மக்கள் கட்டி கொள்வாங்க. அந்த தாயத்தை எப்படின்னா வந்து கடையில வாங்கினா பத்து ரூபா இருபது ரூபா வரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்கள்ட்ட அந்த தாயத்தை வந்து இரநூறு ரூபா ஐநூறு ரூபா என்று இவ்வளவு தூரம் இது வியாபாரமாக பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். எந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது, இப்படியெல்லாம் போகாதீங்க, நீங்க அடுத்தவரை நம்பி ஓதி பார்க்க கூடாது. அடுத் ஓதி பார்க்கறது இஸ்லாத்துல உண்டுதான். ஆனா வந்து அடுத்தவர் மேல நம்பிக்கை வரக்கூடிய அளவிற்கு அந்த ஓதி பார்க்கக்கூடியது வந்து சென்று விடக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க, நாளை மறுமை நாள்ல எழுபதாயிரம் பேர் என்ன செய்வாங்க, சுவர்க்கத்திற்கு கேள்வி கணக்கு இல்லாம போவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரை அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதுல ஒண்ணு யாரு, இன்னஹும் லயஸ்தர்கூன், ஓதி பார்க்க கேட்க மாட்டாங்க, எங்களுக்கு ஓதி பார்த்து விடுங்க என்று என்ன செய்ய மக்கள்கிட்ட போய் கேட்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து வலாயத்து தொய்யரும், அவங்க வந்து பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப வந்து எந்த அளவுக்குன்னு பாருங்க, பறவை சகுனம் எப்படி அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மறந்து விட்டு பறவை சகுனம் பார்த்து நல்லது கெட்டது தீர்மானிப்பாங்களோ, அதே போலத்தான் வந்து இந்த நம்பிக்கை என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் தான் நிவாரணம் அளிக்கிறான், அல்லாஹ்வுடைய கையில தான் அனைத்து ஆற்றலும் உண்டு. அப்ப தாயத்தின் மீது, தகடின் மீது, ஓதி பார்க்கக்கூடிய நபர் மீது நம்பிக்கை சென்று விடக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் அந்த அளவுக்கு நமக்கு சொல்லுது. அப்ப அப்படிப்பட்ட மக்கள் யார் வந்து ஓதி பார்க்க போய் கேட்க மாட்டாங்களோ அல்லாவின் மீதே, ஹதீஸ்ல எப்படி வருது, அவங்க தன் ரப்பின் மீதே முழுமையாக சார்ந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் ரசூலா சொல்றாங்க. அப்ப வந்து அப்படிப்பட்ட மக்கள் வந்து நாளை மறுமை நாளை கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அவங்க ஈமான் பரிசுத்தமான ஈமான் இருந்திருக்குது. அப்ப அப்படி ஓதி பார்க்க போய் கேட்கறது, அந்த அவங்க மீது நம்பிக்கை வைக்கிறது, தாயத்து மேல தகடு மேல நம்பிக்கை வைக்கிறது, இதுவெல்லாம் ஈமானை குலைக்கக்கூடிய ஒன்று. அப்ப அதெல்லாம் தவிர்ந்திருக்கும் பொழுது ஈமான் பரிசுத்தமாகிறது. நாளை மறுமை நாள்ல கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கம்னா எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப இந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லியிருக்கு. எந்த ஒரு தர்கா நடத்தக்கூடிய அந்த ஆலிம்கள், இந்த தர்காவை ஆதரிக்கக்கூடிய ஆலிம்கள் யாராவது இந்த ஹதீஸை சொல்லியிருப்பாங்களா? ஓதி பார்க்க கேட்காதீங்க, அப்படி அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்க, நீங்களே என்ன பண்ணுங்க, இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது, தாங்களாக ஓதி பார்த்து கொள்ள வேண்டும். தாங்களாக யாரு ஓதி பார்க்க முடியாதோ, சக்தி பெற மாட்டாங்களோ, சிறுவர்கள், அந்த குழந்தைகள், வயதானவர்கள், அவங்களுக்கு தான் இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஓதி பார்க்க ரசூலா சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சிறிய சிறு குழந்தைக்கு ஓதி பார்க்க சொன்னாங்க. அதே போல தனக்கு முடியாத காலகட்டத்துல ஆயிஷா ரலியல்லாஹு என்ன பண்ணுவாங்க, ஓதி ரசூலுல்லாஹி கையில ஊதுவாங்க, அவங்க தடவி கொள்வாங்க. அப்ப முடியாதவங்களுக்கு, குழந்தைகளுக்கு தான் மார்க்கத்துல வந்து ஓதி பார்க்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. அப்ப இதை இன்னைக்கு எப்படி ஆக்கிட்டாங்க, ஒரு வியாபாரமாக ஆக்கி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போனாங்க சஹாபாக்கள். அப்ப இஸ்லாம் அல்லாத ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு அரசர் என்ன பண்ணுவாரு, அவருக்கு அந்த நாட்டுல அவருக்கு தேள் கொட்டி விடும், விஷ ஜந்து பாதிப்பு ஏற்பட்டு அவர் உயிர் போற நிலைமையில இருப்பார். அப்ப ஓதி பார்க்க போவாங்க, ஓதி பார்ப்பாங்க, அவங்களுக்கு குணமாயிரும். அப்ப அதுக்கு அன்பளிப்பு வாங்குவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, அந்த அன்பளிப்பை அனுமதிப்பாங்க. அந்த அன்பளிப்பா தான் வாங்கினாங்க, இது வியாபாரமா செய்யல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது யாருக்கு ஓதி பார்த்தாங்க, இஸ்லாம் அல்லாதவருக்கு. அது ஓதி பார்க்க அவருக்கு ஓத தெரியாது. அப்ப முஸ்லீமாக இருந்த மக்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தங்களுக்கு தாங்களே ஓதி பார்த்து கொண்டாங்க. எத்தனை சஹாபாக்கள் இருந்தாங்க, ரசூலாட்ட வந்து ஓதி பாருங்கன்னு கேட்டாங்களா? ஒரு ஹதீஸை காட்ட முடியுமா? ஏன்? அவங்க தங்களுக்கு தாங்களே ஓதி பார்த்து கொண்டாங்க. அல்லாஹ் மீது நம்பிக்கையை வந்து முழுமையா தாங்களே வைத்து தாங்களே ஓதி பார்த்து கொண்டாங்க. அதுலதான் வந்து உணர்வு இருக்கும். இப்ப எனக்கு முடியலன்னு சொன்னா நான் ஓதி போதுனா தான் எனக்கு அந்த உணர்வு, என்னுடைய வலி எனக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. அப்ப என்னுடைய வலியோட என்னுடைய வேதனையோட ரப்பிட்ட முறையிடுவதும் போது அந்த நெருக்கம், ரப்பிட்ட நெருக்கம் அதிகமாகும். அப்ப இதுக்கெல்லாம் ஒரு காரணம் என்ன? நம்பிக்கை பலமாகும், ரப்பின் மீது நெருக்கம் அதிகமாகும். அப்ப இதெல்லாம் உடைக்கு முகமா என்ன செய்யறாங்க, தர்கால ஓதி பார்க்குற வாங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலையா இருக்கு. மக்கள் சிந்திக்கணும். நம்ம மார்க்கத்தினுடைய அம்சங்களை புரியாதன் காரணம் என்ன பண்றாங்க மக்கள், அப்பாவி மக்கள் அங்க போய் காசுகளை கொட்டுறாங்க. அப்ப இது ஒரு வருமானமா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முடிய வச்சிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பயன்படுத்திய ஆடை இருக்குது, செருப்பு இருக்குது, அவங்க சாப்பிட்டு தட்டு இருக்குது என்று சொல்லி அதையும் மக்களுக்கு காண்பித்து அதன் மூலமா மக்களை கவர்ந்து இழுத்து, இப்ப ரசூலுல்லாஹுடைய முடி, மசூலாவுடைய அந்த வியர்வை, எச்சில் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களை போல அல்ல, அதுல பரக்கத்து உண்டு, அதை மாட்டுக்கிறது கிடையாது. நபிசாசன காலத்துல சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய முடியை எடுத்து வைத்து அதை வந்து தண்ணீர்ல முக்கி நிவாரணம் தேடினாங்க. ஹதீஸ் தெளிவாக சஹீஹ் புகாரி முஸ்லிம்ல பல கிதாபுல வருது. சஹீஹ் புகாரில வந்து பார்க்கலாம், ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் செய்தி. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா என்ன சொல்றாங்க, அவங்க நான் ரசூலுல்லாஹ்வுடைய முடி என்ன செய்வேன், அந்த வெள்ளி அந்த குடுவையில எடுத்து பாதுகாத்து வைப்பேன். யாரா யாருக்காவது வந்து கண்ணேறு பட்டிருந்தா, யாருக்காவது நோய் வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, தண்ணி கொடுத்து விடுவாங்க. தண்ணியில நான் ரசூலுல்லாஹ் முடியை முக்கி கொடுப்பேன், அதை குடிப்பாங்க. அப்ப அது நிவாரணம் கிடைக்கும். ரசூலுல்லாஹ் வந்து காலத்துல அனுமதிச்சாங்க. அப்ப வந்து இது ரசூலுல்லாஹ்க்கு மட்டுமே குறித்தானது. நபிசாசனம் அவங்க வந்து அல்லாஹ் அவங்களை அற்புதமா கொடுத்தான். ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்தான். அது மாதிரி நபிசாசனம் அவங்களுக்கு அல்லாஹ் இந்த அற்புதத்தை கொடுத்தான். அப்ப இது வந்து மற்ற அவுலியாக்களுக்கு வராது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டுமே உள்ள ஒரு அற்புதம். அப்ப இதை நம்ம மறுக்கல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது ரசூலுல்லாஹ்வுடைய முடியா, அதை உறுதியா சொல்ல முடியுமா? எதை வச்சு சொல்றீங்க? இவ்வளவு சஹாபாக்கள், அரபு நாட்டு மக்கள் அவங்கள்ட்ட போய் சேராத ஒன்று உங்களுக்கு எப்படி வந்தது? ரசூலுல்லாஹ்வுடைய முடியை வந்து இது ரசூலுல்லாஹ் முடிதான் என்று எதை வச்சு சொல்றீங்க? நிரூபிக்க முடியுமா? இது வந்து வரலாறு ரீதியாக இது பாதுகாக்கப்பட்டது என்று நிரூபிக்க முடியுமா? சவாலை விட்டு நாங்கள் சொல்றோம், நிரூபிக்க முடியாது. ஏன்னு சொன்னோம்னா வந்து வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க பாருங்க. அதாவது இமாம் அகமது பாஷா தைபோர் சொல்லக்கூடிய இமாம், இவங்க மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர். அவங்க என்ன சொல்றாங்க, ஹமா சஹ மின் ஷாராத்தி அல்லத்தி துதாவில்ஹ நாஸ பஅத தாலிக். நபிசாசன் என்ன பண்ணாங்க, ஒரு தடவை முடிய முடிய வந்து மலிக்கிறாங்க. மலிச்சு சஹாபாக்கள் கையில கொடுத்து அதை பங்கு வைக்கிறாங்க. ஏன்னா அதை கொண்டு பறக்க தேடினாங்க, நிவாரணம் அடைஞ்சு அடைந்து கொண்டாங்க. அப்ப இந்த செய்தி உண்டு தான், ரசூலுல்லாஹ்வுடைய முடி வந்து பங்கு வைக்கப்பட்டது, மாற்றுக்கருத்து இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கைர என்றாலும் அன்ன சுஊபத ஃபி மாரிஃபதி சஹீஹியா மின் ஜாயிஃபிஹா, அதாவது இது ரசூலுல்லாஹ்வுடைய முடிதானா இல்லையா என்று இந்த காலத்தை தீர்மானிக்க முடியாது, அதுக்கான தெளிவான சான்றுகள் எதுவும் கிடையாது என்று என்ன செய்றாங்க, ஒரு வரலாற்றை ஆராய்ந்த வரலாற்று ஆசிரியராகிய இந்த இமாம் அவங்க சொல்றாங்க. இதை என்ன சொல்றாங்க, எங்க சொல்றாங்க, ஆசாரு நபவியான்னு சொல்லக்கூடிய அவங்க கிதாபுல தொண்ணூத்தி ஒன்னாம் பக்கம் சொல்றாங்க. அப்ப வந்து நபிசாசா அவங்க முடிதான் இது என்பதற்கு எந்த ஒரு வரலாற்று சான்றும் கிடையாது. இது வரலாற்றை ஆய்வு செய்த இமாம்கள் சொல்றாங்க. இப்ப நீங்க இவங்க என்ன சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது, ரசூலுடைய முடிதான் அப்படின்னு சொல்லி ஊர்ஜிதமாக நூறு சதவீதம் வந்து ரசூலோட முடிதான் என்று மக்களை அழைக்கிறாங்க. ஏன் அழைக்கிறாங்க? அப்படி அழைச்சோம்னா ரசூலோட முடிக்கு பரக்கத்து உண்டுன்னு வருவாங்க. இப்ப அதை வச்சு தர்கால கூட்டம் கூடும், காணிக்கை செலுத்துவாங்க, வருமானம் பார்ப்பாங்க. அல்லாவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாவுடைய மார்க்கம் இது, அல்லாவுடைய மார்க்கம். அல்லாவுடைய மார்க்கத்திலிருந்து உங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக நீங்க வந்து பகடைக்காயா பயன்படுத்துனீங்கன்னு சொன்னா நாளை மறுமை நாளில் அல்லாவுடைய வேதனை கடுமையாக இருக்கும். நீங்க சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு கவலை உணவும் நரகத்திலேயே கொள்ளிக்கொட்டைகள். அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. அப்ப அல்லாவுடைய மார்க்கத்தை வச்சு அந்த மக்களுக்கு என்ன செய்யக்கூடாது, வியாபாரம் ஆக்கக்கூடாது.
அப்ப இப்படிப்பட்ட மக்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னா இவன் இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, மன் இத்தஆ உஜூத ஷைஇம் மின் தாலிக ஃபலா தலீலுன் அலைஹி. யார் இப்படி என்கிட்ட ரசூலுல்லாஹ் முடி இருக்குன்னு வாதிடுவானோ அவன்கிட்ட வந்து எந்த ஒரு ஆதாரம் இருக்காது என்று சொல்றான். ஏன்னா அவங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மிஸ்ர்ல என்ன பண்ணாங்க, ஒரு மியூசியத்துல வந்து ரசூலுல்லாஹுடைய முடி பாதுகாக்கப்பட்டதாக சொல்லப்பட்டு பரவைய பரவலாக செய்தி பரவியது. அப்ப இமாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை விசாரிச்சு இது இதுக்கான எந்த ஒரு சான்றுமே கிடையாது, யாரோ சொன்னா யாரோ இது பண்ணான்னு சொல்லி எழுதி அதை வந்து வச்சிருக்கிறாங்களே தவிர மாறாக தெளிவான வரலாற்று ரீதியாக பதிவு செய்யப்படவில்லைன்னு சொல்றான். ஏன்னா வந்து ரசூலுல்லாஹ்வுடைய முடியை கொண்டு நம்ம நோய் நிவாரணம் தேடலாம்னா இது மார்க்கத்துல வழிகாட்டப்பட்ட ஒரு அமல். அப்ப அந்த அமலை செய்வதற்கு இது ரசூலுல்லாஹுடைய முடியா என்பது நமக்கு நிரூபணமா இருக்கணும். அப்ப அந்த நிரூபணமாக நிரூபிக்கப்படவிட்டா அப்ப அதை வந்து என்ன செய்ய முடியாது, அந்த அந்த அதை முடிய கூட நம்ம வந்து நிவாரணம் தேடுவதற்கு சாத்தியப்படாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது ரசூலுல்லாஹுடைய முடியா என்பதற்கு எந்த ஒரு வரலாற்று ரீதியான எந்த ஒரு சான்றும் கிடையாது. அப்ப இப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு அடிப்படையில வந்து மக்களை கவர்ந்து இழுக்கணும் என்று மக்களை தவறான ஒரு முறையில வந்து தர்காவின் பக்கம் இழுத்து இவங்களுக்கு வருமானம் கிடைக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹுடைய முடி இருப்பதாக ரசூலுல்லாஹுடைய அந்த பொருள் இருப்பதாக வாதிடுறாங்க. இப்படிப்பட்ட மக்கள் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முறையாக மக்களுக்கு சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வச்சு நம்ம வந்து வருமானம் பார்ப்பது மிகப்பெரிய கேவலமான விஷயம். அல்லாஹ் பயந்து கொண்டு இப்படிப்பட்ட மக்கள் மார்க் எந்த அளவுக்கு சொல்லியிருக்குது, அல்லாஹ்வை வந்து ஒரு அடியார் தானாக நெருங்கணும். அல்லாஹ் என்ன பண்றான், கூலியா ஐபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, வரம்பு மீறி குற்றம் செய்த அடியார்களே என் பக்கம் நெருங்கி வாங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க, நான் மன்னிக்கிறேங்கிறான். அவுலியாக்கள்கிட்ட போய் தான் வந்து நம்ம சிபாரிசு செஞ்சு தான் நம்ம பாவம் மன்னிக்கப்படும் என்று அப்படியெல்லாம் கிடையாது. இஸ்லாத்துல இடைத்தரகர் கிடையாது. இந்த மத்த மத்த மதத்துல வந்து பாத்தீங்கன்னா சாமியார் தான் பூஜை பண்ணுவான், பாதிரியார் தான் வந்து ஜபம் பண்ணுவாங்க. அப்படியான அமைப்புல வந்து கிடையாது. நேரடியாக ரப்பிட்ட நம்ம என்ன செய்யலாம், தொழுது நேரடியாக நம்முடைய கோரிக்கையை வைக்கலாம். இஸ்லாத்திற்கும் ஏனைய மதத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு, சிறப்பம்சம். இதை என்ன பண்றாங்க, இது உடைத்தறி முகமாகத்தான் இந்த இடைத்தரகராக அவுலியாக்களை ஆக்கி கொண்டு வந்து அல்லாஹ்க்கும் ரசூலுக்கும் அடியாருக்கும் மத்தியில இடைத்தரகராக ஆக்குறாங்க. இப்படிப்பட்ட மக்கள் மார்க்கத்தை க-, கலங்கப்படுத்துகிறார்கள். இந்த மார்க்கத்தினுடைய தூய்மை தன்மையை கலங்கப்படுத்துறாங்க. இணைவைப்புக்கான காரியத்தை வந்து செய்வதற்கு திறந்து விடுறாங்க. இப்படிப்பட்ட மக்கள் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் மார்க்கத்தை முறையாக மக்களுக்கு சொல்லுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முறையாக அறிந்து புரிந்து செயல்படுவதற்குரிய மக்களாக ஆவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.